அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். அதாவது நம்ம போன பதிவில் பார்த்தீங்கன்னா வாஸ்து, அதாவது பஞ்சபூதம் என்னும் கடவுள், அதாவது வாஸ்துவை பற்றி நம்ம மிக அற்புதமாக சொல்லியிருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சில பணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் போட்டோம்னா வியூவர்ஸ் ஒரு ஐநூறு ஆயிரம்னு போகுது. இது எவ்வளோ பெரிய முக்கியமான தகவல் சொல்லியிருந்தேன், அது வியூவர்ஸ் கம்மியாக தான் போகுதுங்க. அதனால் இது என்ன அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தில் வந்து நீங்கள் ஒரு வீட்டில் வந்து ஒரு வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் கூட ஒரு வீட்டில் இருக்குங்க, சரிங்களா? அதில் தனித்தனியாக அவங்கவுங்க ஜாதகம் வேலை செய்யுதுன்னு வச்சுக்கிங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக வேலை செய்கிற அமைப்பு எதுனா பஞ்சபூதம் தான் ஒரு வீட்டில். அதனால தான் வீடு வந்து பஞ்சபூத தத்துவப்படி நம்ம சரியான முறையில் வாஸ்துப்படி இருந்ததுன்னா நம்மளுடைய அந்த நவகிரகங்களுடைய தோஷத்தை முழுமையாக நாம் வந்து குறைச்சிக்க முடியுங்கிறது தான் அந்த முக்கியமான அந்த பதிவோட நோக்கமே, சரிங்களா? இப்போ இன்றைக்கி காலையில் வந்து மேற்கு மாம்பலத்தில் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போனேங்க. அதுக்கு முன்னாடியே அவங்க அந்த அவங்க அவங்க வீட்டு கதையை கேளுங்க. அதாவது வந்து அந்த அம்மா க கணவன் மனைவி, அவங்களுக்கு வந்து மூணும் பொம்பளை பிள்ளைங்க, சரிங்களா? அவர் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் கணவர் வந்து இறந்துட்டார். சின்ன வயசு தான், நாற்பத்தி எட்டு வயசு தான் இறந்துட்டார் இறந்துட்டார் இந்த அம்மா தனியாக வச்சுட்டு பிள்ளைங்களை வளர்த்துக்கிட்டு படிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஒரு மூ மூத்த பொண்ணு வந்து வேலைக்கு போகுது, அந்த பாப்பா. அவங்க மூணு வருஷமாக என்கிட்ட வந்தாங்க. திருமணத்துக்காக எவ்வளோ முயற்சி பண்ணியிருந்தாங்க. நானும் கோயிலெலாம் அனுப்பிச்சி விட்டுட்டேன். போயிட்டு வந்து இன்னும் திருமணம் வந்து கை கூடலை. சரிம்மா, நம்ம நம்ம வீட்டை வந்து பார்க்கணுமா, வீடு பார்த்தோம்னா நான் சில விஷயம் எப்படின்னு பார்க்கணும் முதல்ல, ஏன்னா கிரக சாந்திலாம் பண்ணியாச்சு, வீடு பார்க்கணுன்னு அப்படி சொன்னேன். சரிங்கன்னு சொல்லிவிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் இன்றைக்கி காலையில் போய் பார்த்தேங்க. அதாவது வந்து அந்த வீடு வந்து மேற்கு பார்த்த வீடுங்க. மேற்கு பார்த்த வீடில் பார்த்தீங்கன்னா அது வந்து நீச்ச பகுதி, அதாவது நைருதி, மேற்கு பார்த்த நைருதியிலேயே அவங்க வந்து தலைவாசல் வருதுங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு தோஷம் இல்லைங்களா? உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா இடது பக்கம் வடமேற்கு திசையில் வந்து வளர்த்தி அங்கே பக்கத்துலேயே வந்து செப்டி டேங்க் ஒரு பள்ளம் ஒன்று, அதில் வேறு கழிவு நீர் அங்கே தேங்குது, பள்ளமாக இருக்குது அது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்னி அக்னி மூலை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து நல்லா முழுசாக அடைச்சி எந்த பக்கமும் தெற்கு திசையிலேருந்து எந்த ஒரு காற்றுக்கும் உள்ளே வரல, ஜன்னலும் இல்லை. அதேமாதிரி வடக்கு திசையும் ஜன்னல் இல்லை, கிழக்கு திசையும் முழுமையாக மூடப்பட்ட வீடுங்க. அது முழுமையாக மூடப்பட்ட வீடாக தான் அந்த வீட்டில் வந்து ஒரு ஆண்களை வந்து தங்க விடலைன்றது தான் உண்மை. அதனால தான் அவர் அந்த வீட்டு தலைவர் வந்து அவர் அகால மரணம் அடைஞ்சிட்டார். அதாவது வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டதும் ஒரு காரணம், இந்த மேற்கு திசையில் வந்து நீச்ச பகுதியில் வாசலில் வந்ததும் முக்கியமான காரணங்க. அது வந்து தெற்கு திசைங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து பெண்களுக்கான வீடாக அமைஞ்சு போட்டுங்களா, வடக்கும் கிழக்கும் கெட்டு போனதால் இப்போ அந்த மூணு பேர் தான் இருக்கிறாங்க, மூணு பெண்கள், அந்த அம்மா. அந்த அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா இருதய நோயால் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்குற இடம் அதாவது தென்கிழக்கு மூலை அதுவும் மூடப்பட்டு எடுத்து வடமேற்குலேயும் பாதிப்பு இருக்குதுங்களா. அதனால் அவங்களுக்கு வந்து இருதய சம்மந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அவங்களும் அவஸ்தைப்பட்டிருக்காங்க. பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் ஆகாத ரொம்ப வேதனைப்பட்டுருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து இந்த வாஸ்துங்கிறது உண்மையாக வேலை செய்யுங்கிறது அந்த வீடை போய் பார்த்ததுக்கப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சுதுங்க. சரிங்களா? அதனால் வந்து சில அதை வந்து அதை மாற்ற முடியாத அளவுக்கு அந்த வீட்டில் வந்து சுற்றி வீடு அமைப்பு இருக்கிறதால நான் என்ன சொன்னேன்னா, ஒரு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்குமாவது நான் தற்காலிகமாக ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அந்த வீட்டை விட்டுட்டு நீங்கள் வெளியில் போயிருங்க. ஆனால் சொந்த வீடு தான் உங்களுக்கு. அதனால் உங்களை மாற்றி க கட்டுறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டது அப்போ பின்னாடி பார்த்துக்குங்க. இப்போ நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா எதுவும் வந்து அதை சரி பண்ணுறதுக்கான அமைப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. அதனால தான் ஒவ்வொருத்தரும் நாங்கள் இதை வந்து அறியறது என்னென்னா, திருமணம் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு வந்து வீட்டில் தடை ஏற்பட்டாவே கண்டிப்பாக கிழக்கு திசை பாதிக்கப்பட்டிருக்கும். கிழக்கு திசை பாதிக்கப்பட்டிருந்தா தான் திருமண தடை. ஏன்னா சூரியனுடைய புது ஒளிக்கதிர்கள் வந்து வீட்டு உள்ள நம்ம வீட்டு உள்ள வரலன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆண் தன்மை வந்து பாதிக்கப்படுறதா கணக்குங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணனா, இந்த பாதை பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் உங்கள் எந்த குறை இருந்தாலும் ஜாதகமும் பார்த்துக்குங்க. அதே சமயத்தில் வாஸ்துவும் ஜாதகமும் தெரிஞ்சதுன்னா ஒரு ஜோதிடர் அணுகி அவரை அந்த வீட்டுக்கு முறையாக அழைச்சின்னு வந்து நீங்கள் அதை பார்த்து அதை சரி பண்ணிக்கங்க. கண் சரி பண்ண சரி பண்ணிக்கலாம். ஏன்னா சொந்த வீடு வாடகை வீடு வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் பண்ண முடியாதுன்னு வச்சுங்க, அவங்க ஹவுஸ் ஓனர் கேட்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் சொந்த வீட்டில் கண்டிப்பாக பண்ணிக்கலாம் இல்லைங்களா? அதனால் சரி பண்ணிக்கங்க. கண்டிப்பாக உங்களுடைய முழுமையான பிரச்சனைலாம் தீருங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.